சம்மர் ஹாலிடேஸ் வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.
Welcome to Opening Bell Show.
Sir, உற்சாகமான காலை வணக்கம் சார்.
வணக்கம் கார்த்திக்.
சார், கடந்த 3 நாட்கள் வந்து விடுமுறை. இன்னைக்கு வந்து ட்ரேடிங் ஆரம்பிக்குது. அடுத்த 3 நாள் மட்டும்தான் ட்ரேடிங். திருப்பியும் வெள்ளிக்கிழமை விடுமுறை அப்படின்னு நீங்க சொல்லியிருக்கீங்க. இந்த வாரம் எப்படி இருக்குங்கிறத கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுங்க சார்.
நம்ம ஃப்ரைடே அன்னையிலேருந்து நம்ம க்ளோஸ் எடுத்து பார்த்தோம்னா I think மிகவும் ஸ்ட்ராங்கான ஒரு க்ளோஸ் வந்து நமக்கு வெள்ளி அன்று கிடைத்தது. ஸோ it ஒரு ஹாலிடே, வியாழன் அன்று ஒரு ஹாலிடேக்கு அடுத்து தொடர்ச்சியாக ஃப்ரைடே ட்ரேடிங், பட் ரொம்ப ஸ்ட்ராங்காக க்ளோஸ் பண்ண ஒரு நாள். 22,800 புள்ளிகள் அந்த ரேஞ்சில் அதுக்கு மேலாக க்ளோஸ் செய்த ஒரு நாள். ஸோ இன்றைய வாரம் இந்த வாரம் வந்து நமக்கு 3 நாள் வர்த்தகம் தான் இருக்கிறது. ஸோ நேற்றைய தினம் ஆல்ரெடி ஒரு நாள் லீவ் அப்படின்றத அம்பேத்கர் ஜெயந்திக்கு போயிட்டோம். இன்னும் 3 நாள், அதாவது இன்று, நாளை, நாளை மறுநாள், இதோட இந்த வாரத்துடைய வர்த்தகம் முடிந்துவிடும். ஸோ இந்த கண்டினியூவேஷன் பேட்டர்ன், அதாவது அந்த புல்லிஷ் ஃபார்மேஷன், அந்த வெள்ளிக்கிழமை அன்று நடந்திருக்கக்கூடிய அந்த அப் மூவ் இல்லை ஸ்மால் ரிகவரி, ஒரு ரிலீஃப் வந்து கண்டினியூ ஆகுமா என்றுதான் பெரும்பாலுமே இன்வெஸ்டர்ஸ் மனதில் இருக்கிறது. ஸோ இதோட கண்டினியூவேஷன் நம்ம பார்க்க போனோம்னா முதல்ல நம்ம தற்போதைய நிலைமைக்குள்ள ரேஞ்சை பார்க்க வேண்டும். ஸோ அந்த ரேஞ்ச் அப்படின்னு பார்க்க போனால் 22,600 புள்ளிகள் சப்போர்ட், அதே போல் 22,900, 834, 22,830 to 22,900, 22,900 புள்ளிகள் அப்படின்றத நம்ம வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸ் ரேஞ்சாக வச்சுக்கலாம். இது வந்து இனிஷியல் ரேஞ்ச் ஆஃப் மூவ் வந்து நம்ம வந்து தெரிஞ்சு கொள்ள வேண்டும். இந்த 22,600 சப்போர்ட்டுக்கு கீழாக சந்தை ஒரு வீழ்ச்சியை சந்திக்குமானால் மறுபடியும் 22,500 அல்லது 22,330 அப்படின்ற ஒரு இலக்கை சப்போர்ட் லெவலை தொடுகின்ற ஒரு வாய்ப்பும், அந்த ரெசிஸ்டன்ஸ் லெவல் 22,800 and 900 points அந்த ரேஞ்சில் அந்த இலக்கை தாண்டுமானால் ஸ்ட்ராங்காக க்ளோஸ் செய்யுமானால் 23,000, 23,079 அந்த ரேஞ்ச் நம்ம ஆல்ரெடி கடந்த வாரம் பேசின அதே இலக்கை வந்து ஒரு டெஸ்ட் செய்கின்ற வாய்ப்பும் சந்தைக்கு டெஃபினட்டாக இருக்கிறது. நவ் இந்த கேப்ல, அதாவது நம்ம வந்து வெள்ளி அன்று முடிந்து இன்றைய தினத்தோடைய வர்த்தகத்தின் துவக்கத்துக்குள் பல மாற்றங்கள் இந்த டேரிஃப் ஸ்ட்ரக்சர்ல வந்திருக்கு கார்த்தி. ஸோ ப்ளஸ் நம்ம Q4 ரிசல்ட்டும் வந்திருக்கக்கூடிய நாட்களாக இதெல்லாமே அமைய போகிறது. ஸோ இதோட கம்பைன்ட் இஃபெக்ட் தான் சந்தையில வந்து நம்ம பார்க்க போகிறோம்.
ஸோ இது வந்து நம்ம கவனமாக இந்த சேஞ்சஸ் வந்து இந்த கவனத்தோடைய மனதில் வைத்துக் கொண்டுதான் இந்த வர்த்தகத்துள் நுழைய வேண்டும் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். ஸோ இனிஷியல் நம்ம ரேஞ்சை சொல்லிட்டோம். அதோட சேஞ்சஸ் அப்படின்னு சொன்னீங்கன்னா டேரிஃப் ஸ்ட்ரக்சரில் சேஞ்சஸ் என்ன வந்திருக்கு அப்படின்னா, சாஃப்ட்வேர் ஐடி இதில் வந்து கொஞ்சம் கன்செஷன்ஸ் கொடுக்க போகிறதா பேசியிருக்காரு ட்ரம்ப். ஸோ சைனா இம்போர்ட்ஸாக இருந்தாலும் சரி, மற்ற நாடுகள் இம்போர்ட்ஸாக இருந்தாலும் சரி, ஸோ அந்த செக்டர் வந்து ஓரளவுக்கு கொஞ்சம் எக்ஸாம் பண்ணலாம் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. அதே போல் நேற்றைய தினம் வந்து அவர் சொன்ன ஒரு வார்த்தை என்னன்னா, ஆட்டோ, அதாவது ஆட்டோ செக்டருக்கு, யூஎஸ்ல இருக்கக்கூடிய ஆட்டோ செக்டருக்கு, ஏன்னா முதல்ல வந்து ஆட்டோ செக்டருக்கு தான் அவர் டேரிஃப் போட்டது. கனடா, மெக்சிகோ மற்றும் சைனா இவங்க நாடுகளுக்கு அகேன்ஸ்டாக அந்த auto sector and auto parts மேலே தான் முதல்ல அந்த டேரிஃபை இம்ப்ளிமெண்ட் பண்ணது. அது வந்து இப்போ பாதிப்பு வந்து குறைக்க வேண்டும் அப்படின்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு அவர் சொன்னதையும், ஸோ அதுக்குள்ள ஒரு சில உதவிகள் ஊக்கங்களை நான் செய்கின்றேன், செய்ய போகிறேன், செய்ய இருக்கிறேன் அப்படின்ற ஒரு கருத்தையும் அவர் சொல்லியிருக்காரு. ஸோ அப்படி இருக்கும்பொழுது நேற்றைய தினம் வந்து ஆட்டோ செக்டர்ஸ் எல்லாமே அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ஆட்டோ மேக்கர் GM, Ford மற்றும் கிறிஸ்டாலிஸ், ஸ்டெலாண்டிஸ் இது எல்லாமே வந்து ஒரு ரன்னப்பை பார்த்து அங்கே இருக்கக்கூடிய சந்தை வந்து ஒரு 300 புள்ளிகள் உயர்ந்திருக்கக்கூடிய ஒரு முடிந்து வர்த்தகத்தையும் நாம் பார்த்தோம். அது வந்து இன்றைய தினம் காலையில் ஆசிய நாடு சந்தைகள்லையும் அந்த பிரதிபலிப்பு இருக்கிறது. ஸோ அது தற்போதைய நிலைமைக்கு ஒரு பாசிட்டிவ். பட் அதே சமயத்தில் இன்னும் கன்ஃபியூஷன் அதிகரிக்கிறது. இல்லை, ஒரு சைடில் வந்து இவர் டேரிஃப் போடுறேன்னு இருக்காரு, இன்னொரு சைடில் கன்செஷன் தரேன் இருக்காரு. எவ்வளோ கன்செஷன் தர போறான்றது யாருக்கும் தெரியாது. இது எடுப்பாரா, இது எவ்வளோ நாளைக்கு நீடிக்கும்ன்றதையும் யாருக்கும் தெரியாது. ஸோ இந்த கன்ஃபியூஷன் ஒரு பக்கம் இருந்தாலுமே அந்தந்த குறிப்பிட்ட செக்டர்ஸுக்கு வந்து ஒரு பாசிட்டிவ் பயஸோட ட்ரேடிங் நடக்கிறது இப்படின்றத இது வந்து உலக நாட்டோடைய ரியாக்ஷன்ஸ் அண்ட் டைரக்ஷன். இப்போ நம்மளை பொறுத்த வரைக்கும் Q4 results வந்து அதை விட இம்பார்ட்டண்ட்டாக நமக்கு வருகின்ற நாட்களில் இன்னும் இம்பார்ட்டண்ட்டான பெரிய பெரிய எக்ஸ்பெக்டேஷனோட இருக்கக்கூடிய அந்த ரிசல்ட்ஸும் நம்ம சந்தையுடைய போக்கை நிர்ணயிக்கக்கூடிய லெவலில் அந்த ரிசல்ட்ஸ் வரும் அப்படின்றத நம்ம தெரிஞ்சு கொள்ள வேண்டும். ஸோ இதெல்லாம் கலந்து தான் அடுத்த 3 நாட்களுக்கு நமக்கு வர்த்தகம் வந்து மிகவும் சிறந்த முறையில் அப்படின்றது மீன்ஸ் ஹை ஆக்ஷன் இருக்கக்கூடிய 3 நாட்களாக அமைய போகிறது என்றதை நான் பதிவு செய்ய விரும்புகிறேன் Karthik.
Okay sir, super sir. இப்போ இந்த ட்ரம்ப் வந்து கன்செஷன் கொடுக்கறது, இந்த இப்போ பாஸ் பண்ணி வச்சிருக்கிறது, இதெல்லாமே நம்ம எதிர்பார்த்தோம்.
ஆமா
இந்த மாதிரிலாம் பைத்தியக்காரத்தனமா பண்ணுவாரு அப்படின்னு நம்ம நினைச்சிருந்தோம்.
ஆமா
ஆனா இவர் இதுல வந்து என்னன்னா சார், அவர் ஆதாயம் தேடுறதுக்காக இந்த விஷயங்கள்லாம் பண்றாரு அப்படிங்கிற ஒரு பேச்சும் போயிட்டு இருக்கு சார். அதனோட பார்வை, உங்களுடைய பார்வை என்ன சார்?
ஆமா. சரி, பொதுவாகவே அதாவது யாருமே இந்த டேரிஃப்ன்றதே ஒரு ஸ்ட்ரக்சரை இம்போஸ் பண்ணி வளர்ச்சி அடைஞ்சதோ அதில் வந்து ஒரு பெனிஃபிட் வந்ததாக அதை நியூ ஏஜ் எக்கனாமிக்ஸ்ல வந்து நடந்த சரித்திரமே கிடையாது. 100 வருஷத்துக்கு முன்பதாக இல்லை 300 வருஷத்துக்கு முன்பதாக இதெல்லாம் நடந்திருக்க கூடும் கார்த்திக். பட் தற்போதைய நிலைமைக்கு இந்த மாதிரி ஒரு குளோபல் ட்ரேட் இன்டெகிரேட்டடாக இருக்கக்கூடிய ஒரு சூழலில் வந்து யாருமே இந்த மாதிரி டேரிஃப் வச்சு பெரிய அளவில் வளர்ச்சி அடைந்ததாக நம்ம வரலாறு வந்து எடுத்துக்காட்டாக கிடையாது. இப்போ டெஃபினட்டாக நீங்கள் சொல்றது அவர் டேரிஃப் வந்து இது வந்து புதிய ஒரு டெவலப்மெண்ட் கிடையாது. நீங்கள் இந்த ட்ரம்ப்பை பற்றி நீங்கள் பேசும்போது ஒரு 30 வருஷத்துக்கு முன்னாலே இவர் கொடுத்துருக்கிற இன்டர்வியூஸ்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா, நான் பார்த்துருக்கிறேன், மீன்ஸ் நான் இவரோட வரலாறை கொஞ்சம் நோண்டி பார்த்துருக்கிறேன். அப்பயும் வந்து ஒரு 30 years ago, 20 to 30 years ago வந்து டிவி இன்டர்வியூவில் பேசும்போதும் இவர் வந்து அப்போ வந்து இவர் பிரசிடென்ட்லாம் கிடையாதுல்ல, வெறும் business மேனாக வளருகின்ற அந்த டைம் ஃப்ரேம்ல இவர் டேரிஃப் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும், டேரிஃப் வந்து இருந்தால் நல்லா இருக்கும், டேரிஃப் வந்து நாட்டை வளர்ச்சி அடையுன்றது 30 வருஷத்துக்கு முன்னால் பேசினார். அப்பவும் தவறு, இப்போவும் தவறு. ஸோ டேரிஃபை வந்து இம்போஸ் பண்ணிட்டார். இந்த இம்போசிஷன் ஆஃப் டேரிஃப்னால அவங்க நாட்டுடைய மக்கள், அவர் நாட்டுடைய மக்கள் வந்து மிகப்பெரிய அளவுக்கு பாதிப்பு. அந்த பாதிப்பு இருக்கக்கூடிய ஒரு பிரதிபலிப்பாக அவருடைய அப்ரூவல் ரேட்டிங், இப்போ நம்ம நாட்டில் வந்து அப்ரூவல் ரேட்டிங்லாம் அவ்வளோ பெருசாக நம்ம பார்க்கறது இல்லை, இல்லை செய்யறதும் இல்லைன்னு நினைக்கிறேன். பட் அவங்க நாட்டில் வந்து இந்த ஒவ்வொரு மாதந்தோறும் ஒரு குவார்டர் தோறும் இந்த அப்ரூவல் ரேட்டிங் ஃபர்ஸ்ட் 100 நாள் முடிஞ்ச உடனே மக்கள் வந்து இவருடைய ஆக்ஷன்ஸ் எக்கனாமிக்காக இருக்கட்டும், சோஷியோ பொலிட்டிக்கலாக இருக்கட்டும், எப்படி இருக்குன்றத ஒரு ரேங்க் மாதிரி ஒரு சர்வே மாதிரி பண்ணுவாங்க. ஸோ அந்த அப்ரூவல் ரேட்டிங்ஸ் வந்து ஒரு பிரசிடென்ட்டுக்கு இருக்கக்கூடிய 100 நாட்களுக்குள் ஒரு பிரசிடென்ட்டுக்கு இருக்கக்கூடிய லோவஸ்ட் லெவல் ரேட்டிங் வந்து இவருக்கு வந்து வந்திருக்கு. ஸோ மிகப்பெரிய அளவில் ஒரு சரிவை சந்திக்கக்கூடிய அப்ரூவல் ரேட்டிங்ஸ் வந்து ட்ரம்ப்புக்கு இருக்கிறது தற்போதைய நிலைமை, which is not good. அவருக்கு வந்து அது ஏன்னா அவருக்கு அகேன்ஸ்டாக இப்போ ஸ்ட்ரைக் நடக்கிறது. நிறைய பேர் வந்து அவருடைய ரிப்பப்ளிகன் பார்ட்டியில் இருக்கக்கூடியவங்களை வந்து ஹவுஸ் ஆஃப் ரெப்ரசன்டேட்டிவ் செனட்ல வந்து இவரை இம்பீச் பண்ணும், அதாவது சட்டத்தின் கீழ் கொண்டு வந்து இவர் செய்கின்ற நடவடிக்கைகள் தவறு அப்படின்றத ஒரு இது பண்ணி அப்படின்னு இருக்கக்கூடிய மூவ் வந்து அவருடைய கட்சியிலிருந்தே அங்கே வந்து பேசுகின்ற நிகழ்வுகள் எல்லாம் நாம் பார்க்குறோம். ஸோ இந்த மாதிரி ஒரு சூழலில் வந்து ஓகே நம்ம வந்து பேக் டவுன் பண்ணிக்கலாம், ஏதோ வந்து இப்போ செஞ்சுட்டோம், இப்போ ஒரே அடியால் எல்லாத்தையும் எடுத்திருக்க முடியாது, நம்ம வந்து கேன்சல் பண்ண முடியாது, டேரிஃப் எல்லாத்தையும் கேன்சல் பண்ண முடியாது. அப்படி வச்சா நம்ம வந்து உலகத்துல இவ்வளோ பெரிய ஒரு பைத்தியக்காரனாக இருக்க முடியாது அப்படின்ற ஒரு நினைப்போம் மக்களுக்கு உலகத்துக்கும் காட்டக்கூடாதுன்றதுனால ஸோ செக்டர் வைஸ் நான் வந்து இப்போ ஐடிக்கு கன்செஷன் கொடுக்குறேன், ஆட்டோ கன்செஷன் கொடுக்குறேன். ஸோ நீங்கள் சொன்ன மாதிரி அவருடைய கொஞ்சம் சேஃப்கார்ட் பண்ணுறதுக்கு அவருடைய என்ன சொல்றது, அவருடைய அப்ரூவல் ரேட்டிங்ஸாக இருந்தாலும் சரி, டிசிஷனும் கொஞ்சம் கரெக்ட் பண்ணிக்கலாம், சுதாரிக்கலாம். இந்த இருக்கிற பிரச்சனையிலையும் நம்ம வந்து சரி நம்ம நாட்டுக்கு சப்போர்ட் பண்ணுறோம் அப்படின்ற ஒரு ஃபேவராக உலகத்துக்கு ஒரு ஃபேவர் செய்கிற மாதிரி செய்கின்ற ஒரு செயலையும் நம்ம பார்க்கணும். ஸோ டெஃபினெட்லி நீங்கள் சொன்னதை 100க்கு 100 உண்மையாக தான் நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டும். என்னுடைய கருத்தும் அதே டைரக்ஷனில் தான் இருக்கு.
சார், இந்த வாரம் வந்து 3 நாள் தான் ட்ரேடிங்கு. இன்று, நாளை, நாளை மறுநாள் அப்படிங்கிறப்ப இப்போ 3 நாள் விடுமுறைக்கு அப்புறம் 3 நாள் ட்ரேடிங்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
இந்த ட்ரேடிங் நாட்கள் வந்து எந்த அளவுக்கு இருக்கும்? ஓரளவுக்கு கணிக்க முடியுமா சார்? 3 நாள் தான். இந்த Q4 ரிசல்ட்லாம் இப்போ வந்துட்டு இருக்கு, ஓரளவுக்கு சப்போர்ட் பண்றதுக்கும் வாய்ப்பு இருக்குன்னு நீங்க சொல்லிட்டீங்க ஆரம்பத்திலேயே.
ஆமாம்.
எப்படி இருக்கும் சார்? ஏற்றமா இறக்கமா எப்படி இருக்கும் சார்?
இல்லை, I think நான் அன்னைக்கே சொன்னேன்ல, சில சில நீக்கங்கள், நான் அந்த மூவ்ஸ் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக எனக்கு தெரிஞ்சிருக்கிறது என்னன்னா, அந்த டிஐஎஸ் உடைய எஃப்என்டோ செக்மெண்ட்ல இருக்கக்கூடிய அந்த பையிங் பேட்டர்ன் அன்னைக்கே நம்ம I think வியாழனோ வெள்ளி என்று நம்ம பேசும்பொழுது நம்ம சொன்னது அதுதான். ஏன்னா அவங்க வந்து அந்த இந்த மாதிரி ஒரு பில்டப் ஆஃப் பொசிஷன்ஸ் பார்க்கும்பொழுது ஒரு தற்போதைய நிலைமைக்கு ஒரு இன்டர்மீடியட் பாட்டம், அதாவது சந்தைக்கு வந்து ஒரு இம்பார்ட்டன்ட் சப்போர்ட் லெவல் அப்படின்றத சந்தைக்கு கடத்திருக்க கூடும் அப்படின்ற ஒரு நினைப்பை உண்டு பண்ணுகின்ற அந்த ஒரு திசையில நோக்கி தான் அந்த டிஐஓடைய டைரக்ஷன், அந்த ட்ரேட் வந்து நடந்திருக்கு அப்படின்றத நம்ம தெரிஞ்சு கொள்வாங்க. இது வந்து முக்கியமா இது முன்பதாக நடந்திருக்கக்கூடிய சூழல்களை நான் சொன்னேன். கோவிட் முடிஞ்ச உடனே சரி, 2023ல இந்த மாதிரி ஒரு ஆக்ஷன் நடந்திருக்கு, 2019ல ஒன்று நடந்திருக்கு. ஸோ இந்த மாதிரி லெவல் ஆஃப் பையிங் வந்து சந்தையில வரும்பொழுது, பையிங்னா கேஷ் செக்மெண்ட்ல இல்லை, எஃப்என்டோல அப்படி வரும்பொழுது நார்மலாக அதுக்கு தொடர்ந்து சந்தை வந்து ஒரு அப் மூவ் கிடைத்ததாக நமக்கு வந்து ஆல்ரெடி எக்ஸாம்பிள்ஸ் இருக்கிறது வரலாற்றுல இருந்து நம்ம இருக்கோம்னா அது. ஸோ என்னுடைய நோக்கம் என்ன, I think தற்போதைய நிலைமைக்கு அந்த 22,300 புள்ளிகள், 23,100 புள்ளிகள், இது பிராடர் ரேஞ்ச் அப்படின்றத அதை நோக்கி தான் சந்தை வந்து செல்ல இருக்கிறது அப்படின்றது ஒரு expectation. This is the first thing. So 3 நாட்களுக்குள் எப்படி இருக்கும்னு கேட்டிங்கன்னா மிக்ஸ்ட் பேக்காக தான் இருக்கும். ஏன்னா ரிசல்ட்ஸோடைய இம்பேக்ட் வந்து டெஃபினட்டாக சந்தையில் வந்து பிரதிபலிப்பு தரும் அப்படின்றத நம்ம தெரிஞ்சு கொள்ள வேண்டும். தற்போதைய நிலைமைக்கு ஒரு 8 ரிசல்ட்ஸ் தான் வந்திருக்கு. அந்த 8 ரிசல்ட்ஸ்ல கார்த்தி நான் சொல்ல விரும்புறது என்னன்னா, அந்த 8 ரிசல்ட்ஸையும் 4 வந்து பாசிட்டிவாக இருக்குது, 4 வந்து நெகட்டிவாக இருக்குது. பெரிய அளவில் கம்பெனிஸ்லாம் கிடையாது, டிசிஎஸ் இந்த மாதிரி தவிர மற்ற வந்திருக்கக்கூடிய கம்பெனிஸ் வந்து அவ்வளோ பெரிய கம்பெனிஸ் டிசிஎஸ் ரேஞ்சுக்கு கம்பேர் பண்ணக்கூடிய கம்பெனி கிடையாதா இருந்தாலும் கூட 8 ரிசல்ட்ல நீங்கள் ஆவரேஜ் குரோத், அதாவது லாபத்தில் வளர்ச்சி இருக்கா இல்லை செயல்பாடு ரெவென்யூ வருவாயில் வளர்ச்சி இருக்கான்னு பார்த்தா 4 மட்டுமே அந்த வளர்ச்சியை கொடுத்துருக்கு. மீதி இருக்கிற 4 வந்து அதில் ஒரு சரிவை சந்திருக்கக்கூடிய. ஸோ 50-50 அந்த முதல்ல வந்திருக்கக்கூடிய ஏர்லி ட்ரெண்ட்ஸ் அப்படின்னு நம்ம எலெக்ஷன் ரிசல்ட் பார்க்குற மாதிரி ஏர்லி ட்ரெண்ட்ஸ் வந்து மிக்ஸ்ட் பேக்காக தான் இருக்கிறது. ஸோ ஓகே, அது வந்து இண்டெக்ஸ் ஸ்டாக் கிடையாது, டிசிஎஸை தவிர மற்ற எதுவுமே பெரிய அளவில் இண்டெக்ஸ் ஸ்டாக் கிடையாது அப்படின்றத நம்ம எடுத்தாலுமே, பட் ட்ரெண்ட் இப்படி தான் இருக்க போதா அப்படின்ற ஒரு கேள்வி வந்து நம்ம மனதில் எழும்பும்போது சந்தையின் நீக்கங்களும் அவ்வாறு இருக்கக்கூடும் அப்படின்றத தெரிஞ்சு கொள்ள வேண்டும். செக்டரல் சேர்ன் வந்து ஆல்ரெடி எஃப்ஐஐஸ் வந்து நிறைய லெவல் பண்ணியிருக்காங்க. அந்த செக்டரல் சேர்ன் வந்து சந்தையில் ஒரு பிரதிபலிப்பு இந்த ரிசல்ட்னாலையும் வரும். ஸோ ஏற்ற இறக்கங்கள் கொண்ட ஒரு வாரமாக தான் இருக்குமே தவிர ஒரு திசையை மட்டுமே நோக்கி இருக்கக்கூடிய இல்லை செல்கின்ற ஒரு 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 வாரமாக இந்த வாரம் அமையாது என்பது என்னுடைய ஃபீலிங். அது வந்து தவறாக இருக்கட்டும்ன்றது முதலீட்டாளர்களுடைய விருப்பமாக இருந்தாலுமே நான் வந்து கொஞ்சம் காஷியஸாக தான் அப்ரோச் பண்ணுறேன் அப்படின்றத பதிவு செய்ய விரும்புகிறேன்.
Okay sir. Sir, international market எப்படி ஆரம்பிச்சிருக்குங்கிறத நீங்க சொல்லிட்டீங்க. நம்ம எஃப்ஐஐயோட மூடு மைண்ட் செட் எப்படி இருக்கு?
எஃப்ஐஐயோட மைண்ட் வந்து ஏப்ரல் ஆரம்பித்த நாள்ல இருந்து நேற்று வெள்ளி அன்று வரைக்குமே ஒவ்வொரு நாளுமே நெட் செல்லராக தான் எஃப்ஐஐஸ் இருந்திருக்காங்க. ஸோ இது வந்து மறுபடியும் நான் சொல்கிறேன், ஏப்ரல் ஃபர்ஸ்ட்லேருந்து, அதாவது first day of April trading என்னைக்கு துவங்குதோ அன்றைய தினம் கொண்டு அன்றைய தினத்திலிருந்து கடந்த வெள்ளி வரைக்கும் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நாளுமே கேஷ் செக்மெண்ட்ல வந்து நெட் செல்லராக தான் இருந்திருக்காங்க. ஸோ தற்போதைய நிலைமை இந்த மாதத்தோடைய அவங்களுடைய நெட் செல்லிங் வந்து ஏறக்குறைய 34,000 கோடி ரூபாய்க்கும் கொஞ்சம் மேலாக இருந்திருக்கிறது. ஸோ அவங்க வந்து இன்னும் நெட் செல்லராக தான் இருக்கிறாங்க அப்படின்றத தெரிஞ்சு கொள்ள வேண்டும். டிஐஎஸ் ஆஸ் யூஸ்வல் அதுக்கு ஆப்போசிட் டைரக்ஷன்ல பையராக தான் இருக்கிறாங்க. பட் நீங்க கேட்ட கேள்விக்கான பதில் எஃப்ஐஎஸ் வந்து கண்டினியூஸ் செல்லிங்ல தான் இருக்கிறாங்க.
சார், வழக்கமா நம்ம டெய்லியும் சொல்லிட்டு இருக்க விஷயம் கவனிக்க வேண்டிய பங்குகள் நீங்க F&Oல இருந்து எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி எடுத்து சொல்லிட்டு இருக்கீங்க.
ஆமாம்,
இன்னைக்கு கவனிக்க வேண்டிய பங்குகள் என்ன சார்?
ஓகே. ஹை டெலிவரி பங்குகள் இது வெள்ளி அன்று நடந்திருக்கிறது. அன்றைய தினம் வந்து ஒரு மார்க்கெட் வந்து ஒரு மேல் நோக்கி சென்றதுனால நம்ம ஹை டெலிவரி ட்ரேட்ஸ் முக்கியமாக நடந்திருக்கக்கூடிய ஒரு சில பங்குகள் அப்படின்னா HDFC Life, Hindustan Unilever, Bharti Airtel, L&T of course, and HDFC Bank, ICICI Pru Life Insurance. இந்த ICICI Pru life insurance கொஞ்சம் மனதில் வைத்துக் கொள்ளுங்க. அதோட காரணம் என்னன்றது நான் இப்போ சொல்லிடுறேன். But ICICI Pru Life Insurance இது வந்து ஹை டெலிவரி நடந்திருக்கிறது வெள்ளி அன்று. அதே போல் லாங் பில்டப் எஃப்என்டோல லாங் பில்டப் ஆஃப் positions, இதுக்கு அன்னைக்கு கேள்வியாக நீங்கள் கேட்டீங்க, அதோட பதிலை நம்ம சொல்லிட்டோம். ஸோ இப்போ லாங் பில்டப் என்னன்றது இந்த நிகழ்ச்சியை கேட்கின்ற நிறைய பேருக்கு வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். So long build up of stocks positions வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமாக CAMS, Page Industries, Torrent Pharma, Havells, Tata Technologies, Wipro, இது வந்து லாங் பில்டப். அதே போல் short build up, short positions build up ஆகக்கூடிய எஃப்என்டோ செக்மெண்ட்லேருந்து நம்ம எடுத்து பார்த்தோம்னா முக்கியமாக ICICI General Insurance, Tata Elxsi, AU Bank, ICICI Pru Life. இதை பார்த்தீங்களா? அப்போ ஹை டெலிவரியில் வந்து ஐசிஐசிஐ ப்ருடென்ஷியல் லைஃப் இருக்கு. Short build up of position, so இது வந்து ஹெட்ஜ் மாதிரி வச்சிருக்காங்க. உங்களுக்கு இப்போ புரியுதா புரியுமுன்றது நான் நினைக்கிறேன். ஸோ இப்போ டீட்டெயில்டாக இது டிஸ்கஸ் பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்பு வந்து இந்த நிகழ்ச்சியில் தற்போதைய நிலைமைக்கு இருக்காது. பட் ஹை டெலிவரி ட்ரேட்ல ஐசிஐசிஐ ப்ருடென்ஷியல் லைஃப் இருக்கு, ஷார்ட் பில்டப்ல ஐசிஐசிஐ ப்ருடென்ஷியல் லைஃப் இருக்கு. இதுக்கும் காரணம் என்ன சொல்றேன், முக்கியமாக இது கவனிக்க வேண்டியதுன்றது நான் சொல்றதுக்கு காரணமே இதுதான். அண்ட் ஆஃப்கோர்ஸ் டிசிஎஸ் வந்து ஷார்ட் பில்டப்ல இருக்கிறது அப்படின்றது நான் பதிவு செய்ய விரும்புகிறேன்.
நம்ம இன்னொரு நிகழ்ச்சியில நல்லாவே நம்ம டீட்டெயிலாக பண்ணலாம் சார்.
ஆமாம்,
உங்களுடைய வருத்தத்தை நாங்கள் வந்து அதை நிவர்த்தி பண்றோம். சொல்லுங்க
இல்லை அது இல்லை கார்த்தி, நான் முக்கியமாக எதுனா இந்த ஐசிஐசிஐ ப்ரூ லைஃப் இன்சூரன்ஸோடைய காலாண்டு முடிவுகள் வந்து இன்றைய தினம் வந்து அனௌன்ஸ் செய்ய போகிறோம். ஓகே, மீன்ஸ் அனௌன்ஸ் செய்ய போகிறாங்க. ஸோ can you imagine இந்த ஹெட்ஜ் வந்து எப்படி சந்தையில் வந்து எப்படி ஹெட்ஜ் பண்ணி பொசிஷன் எடுக்கிறாங்க அப்படின்றத மக்களுக்கு வந்து அது ஒரு ஐ ஓப்பனராக இருக்கட்டும் தான் அந்த ஐசிஐசிஐ ப்ருடென்ஷியல் லைஃப் வந்து இது மூணு இந்த ரெண்டு செக்மெண்ட்ல வந்திருக்கு. எதனால ரிசல்ட், அந்த ரிசல்ட் வந்து சாதகமாக வந்தால் ஹை டெலிவரியில் கேஷ் செக்மெண்ட்ல இருக்கக்கூடியது வந்து பெரிய அளவில் லாபம் தருகின்ற ஒரு வாய்ப்பு. அதே போல் எதிர்பார்த்த அளவுக்கு அந்த ரிசல்ட் இல்லைன்னா கார்த்தி, ஷார்ட் பில்டப் ஆஃப் பொசிஷன்ஸ் அங்கே F&O நடந்திருக்கு பார்த்தீங்களா, அது வந்து ஒரு லாபத்தை தரும். ஸோ ரிசல்ட் வருகின்ற ஒரு சில பங்குகள் எதிர்பார்ப்பு வந்து எப்படி இருக்கும்னு தெரியவில்லை என்றால் ஒரு சைடில் டெலிவரி எடுக்கிறாங்க, இன்னொரு சைடில் ஷார்ட் பில்டப்பும் பண்ணுறாங்க அப்படின்ற how to use this information அப்படின்றது கேஷ் அண்ட் F&O வந்து பேலன்ஸ் பண்ணி எப்படி நம்ம ஒரு வர்த்தகத்துள் நுழைய வேண்டும் என்பதையும் சொல்றதுக்கான ஒரு உதாரணமாக இன்றைய தினம் அந்த ஒரு பாடத்தை நம்ம கற்றுக்கொண்டோம். ப்ளஸ் நீங்க ஆல்ரெடி என்ன ஞாபகப்படுத்துறீங்க Q4 result என்னென்ன வர இருக்கிறது அப்படின்றது. இன்றைய தினம் அது மட்டும் ஒரு சில கம்பெனிஸ், லிஸ்ட் வந்து ரொம்ப பெருசாக இருக்கும், பட் ஒரு சில இம்பார்ட்டன்ட் கம்பெனிஸ் அப்படின்னா ICICI general insurance, ICICI Pru life insurance, அதே போல் IREDA, இது வந்து இன்றைய தினம் ரிசல்ட் Q4 result வந்து அனௌன்ஸ் பண்ண இருக்கிறது அப்படின்றதையும் கேட்குறவங்களுக்கு ஞாபகப்படுத்த விரும்புகிறேன்.
சார். ஓகே, எனக்கு அடுத்த கேள்வி என்ன வருதுன்னா, இப்ப Q4 results இன்னைக்கு வருது அப்படின்னா அப்ப அந்த பங்குகளோட விலை ஏறுமா இறங்குமா ஒரு எப்படி இருக்குங்கிறத நம்ம கணிக்க முடியாது.
ஆமாம்,
இருந்தாலும் நம்ம முதலீட்டாளர்கள் அந்த விஷயத்துல என்ன கவனிக்கணும் சார்?
இல்லை, அந்த ரிசல்ட் எப்போ வரப்போகுதுன்னா அந்த பங்குகள் நம்ம பட்டியலில் இருக்குமானால், இப்போ கார்த்தி உங்கள் ஸ்டாக் லிஸ்ட்டில் ஃபார் எக்ஸாம்பிள் IREDA இருக்குது, இல்லை ஐசிஐசிஐ ப்ரூ லைஃப் இன்சூரன்ஸ் இருக்குது, இல்லை ஐசிஐசிஐ ஜெனரல் இன்சூரன்ஸ் இருக்குன்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அது அலர்ட்டாக நம்ம தெரிஞ்சிருக்கணும். நம்ம வந்து நம்மளுடைய பங்குகள் வந்து இன்றைய அந்த பரீட்சை எழுதி அந்த ரிசல்ட் வந்து தெரிய போகுதுன்றது ஒன்று. இரண்டாவது, அதில் நம்ம கவனமாக இருக்க வேண்டும். எதிர்பார்த்த அளவுக்கு அந்த செயல்பாடு இருக்கிறதா, லாபத்தை வந்து கிரியேட் பண்ணியிருக்காங்களா, ரெவன்யூ குரோத் இருக்கா, சேல்ஸ் குரோத் இருக்கா, இந்த வளர்ச்சி எல்லாம் இருக்கிறதா அப்படின்ற ஒரு ரிசல்ட் வந்து அந்த அனௌன்ஸ்மெண்ட்லேருந்து நமக்கு தெரிஞ்சிடும். சப்போஸ் நம்ம எதிர்பார்த்த அளவுக்கோ சந்தை எதிர்பார்த்த அளவுக்கோ அந்த வளர்ச்சி இல்லை என்றால் அந்த குறிப்பிட்ட பங்குகளை வந்து நம்ம கொஞ்சம் வாட்ச் லிஸ்ட்ல அலர்ட்டா வைக்க வேண்டும். ஒரு காலாண்டில் வந்து குறைந்து விட்டால் அது உடனே விற்றுவிட வேண்டும் என்பது நான் சொல்ல வரல கார்த்தி. பட் அது வந்து வாட்ச் லிஸ்ட்ல வந்து ஒரு அலர்ட் மாதிரி வைத்திருக்க வேண்டும். ஓகே, இந்த குவார்டர்ல வந்து இந்த சப்ஜெக்ட்ல ஃபெயில் ஆனோம், ஸோ இது கூடுதலாக நம்ம கவனம் செலுத்த வேண்டும்.
கூடுதலாக அந்த மாதிரி ஒரு ஃபெயிலியர் நடக்கும்போது இந்த மாதிரி பங்குகளுக்கு கூடுதலாக கவனம் நம்ம செலுத்த வேண்டும். அடுத்த ஒரு குவார்ட்டருக்கு இன்னும் க்ளோஸாக இவங்களோட செயல்பாடு எப்படி இருக்கு, இதை சார்ந்த அனைத்து நியூஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் வந்து ட்ராக் பண்ணிட்டே வரணும். எதிர்பார்த்த அளவுக்கு வளர்ச்சியை தருகின்ற அந்த திசையை நோக்கி அந்த நீக்கங்கள் இல்லை என்றால் அடுத்த குவார்டர்லையும் ரிசல்ட் ஃபெயில் ஆனால் I think 2 குவார்டர்ஸுக்கு மேலே சக்சஸிவாக புவர் ரிசல்ட்ஸ் கொடுக்கின்ற எந்த ஒரு கம்பெனியுமே நம்ம பட்டியலில் இருக்கக்கூடாது. So that gives you reason to move out of the stock and get into ஒரு ஸ்டாக்கை விட்டு அந்த அடுத்த ஸ்டாக்ல மூவ் ஆகக்கூடிய ஒரு வாய்ப்பும் இருக்கிறது. ஸோ அந்த பட் இதை ட்ராக் பண்ணக்கூடிய அந்த இம்பார்ட்டன்ட் என்ன சொல்றது ஆக்டிவிட்டி வந்து அந்த முதலீட்டாளர்களுக்கும் இருக்கிறது என்பதை நான் தெரிஞ்சு கொள்ள விருப்பப்படுறேன். So it is important for us to know இது வந்து how it is functioning, அந்த ஃபங்க்ஷனிங்னால நமக்கு எப்படி பாதிப்பு. ஏன்னா நம்மளோட முதலீடு வந்து லாபத்தை சம்பாதிக்க வேண்டும் என்ற ஒரே நோக்கத்துல தான் நம்ம பங்கு சந்தையில முதலீடு செய்யறோம். சேரிட்டிக்காக நம்ம முதலீடு செய்வதல்ல. அப்படி இருக்கும்பொழுது முதலீடு செய்கின்ற அந்த பங்கு லாபத்தை திரட்டி நமக்கு தரவில்லை என்றால் அலர்ட்டாக இருக்க வேண்டும். 2 குவார்டர் காலாண்டுக்கு வந்து அந்த ரிசல்ட் வந்து சிறப்பாக இல்லை என்றால் ஒரு முழு முடிவு எடுக்க வேண்டிய ஒரு சூழல்ல நம்ம ரெடியாக இருக்க வேண்டும் என்பது இந்த ரிசல்ட் வந்து நமக்கு எடுத்துக்காட்டு. கார்த்திக்.
சார் சூப்பர் சார், நிறைய விஷயங்களை டீட்டெயிலாக பேசியிருக்கோம் சார். முதலீட்டாளர்களுக்கு ஒரு தெளிவான எண்ண ஓட்டம் இருக்கும்னு நினைக்கிறேன். நான் அடுத்த 3 நாட்கள் எப்படி ட்ரேடிங் பண்ணணும் அப்படிங்கிறது. நாளை சந்திப்போம் sir. Thank you so much.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT holidays, South India's number 1 travel brand.
மேலும் Nanayam Vikatan யூடியூப் சேனல்ல வரப்போற business மற்றும் பினான்ஸ் சம்பந்தமான வீடியோக்களை உடனே பார்க்க இந்த வீடியோ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அண்ட் மறக்காம அந்த பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க.